இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். அதில் நடிகை ஒருவர் தன் குழந்தை பருவ கசப்பான நிகழ்வை பகிர்ந்து கொண்டிருந்தார். எனக்கு அதில் ஆச்சரியம் என்னவென்றால் அவர் எப்படி இவ்வளவு பெரிதாய் மீண்டு வந்தார் என்பதுதான். இதற்கான காரணத்தை பிற்பகுதியில் கூறுகிறேன். 1.5-2 வயதுகளில் இருந்தே நான் இவற்றை கடந்து வந்திருக்கிறேன். பக்கத்து வீட்டார், உறவினர், பேருந்தில் குழந்தையை வைத்துக்கொள்ள சொல்லி கொடுக்கப்பட்ட நபர் என்று பட்டியல் நீளும். இதில் கொடுமை என்னவென்றால் பயந்து சொல்லாமல் இருப்போம். தைரியம் வரவழைத்து சொன்னால் குழந்தைகளிடம் விளையாடுவதெல்லாமா இப்படி எடுத்துக்கொள்வாய் என்பது போல் நம்மையே கேலி செய்வது. வீண் முயற்சி என்று புகாரிடுவதை தவிர்த்து தப்பித்து ஓடத் தொடங்கினேன். வளர வளர பயம் கோபமானது, பின் ரௌத்திரமானது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், எத்தனை அகவை ஆனாலும் ஒரு பெண்ணுக்கு ஆண் எந்த நோக்கத்தில் பார்க்கிறார், தொடுகிறார் என்று தெரியும். அர்த்தம் புரியாத வயதில் அது ஓர் பாதுகாப்பற்ற உணர்வை தரும். சிறு வயதில் ஓடினேன். வளர வளர எதிர்க்க முற்பட்டேன். பார்வையால் எதிர்ப்பேன். தொடர்ந்தால் வார்த்தைகளால் சுக்கல் நூறாக்குவேன். நிச்சயம் கெட்ட வார்த்தைகள் அல்ல. இந்த அளவுக்கு மேல் சென்றதில்லை. ஒருவேளை தொடர்ந்திருந்தால் வாழ்வை வெறுக்கும் அளவு தாக்கியிருப்பேன். என் சிறுவயதின் காயத்தின் வலி என்னை காளி போல ஆத்திரம் கொள்ள செய்யும். என் வயிற்றில் ஜனித்து அவன் பாலுண்ட அங்கத்தை என் மகனே அறியாமல் தீண்டினாலும் நான் ஆத்திரம் கொண்டு அவன் கையை தட்டும் சமயம் நான் உணர்ந்தேன் அந்த ரௌத்திரத்தை. இப்போதெல்லாம் என் அனுபவங்களை கூறி பெண் பிள்ளைகளின் நிலையை விளக்கினால் நம்மையும் நம் வீட்டு ஆண்களையும் தவறாக எண்ணி விடுவார்களோ என்ற அசௌகரியத்தையே காண்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், பழி சுமத்துவதால் நான் அடையும் லாபம் என்ன? இனியேனும் உங்கள் வீட்டு குழந்தைகள் ஆணோ பெண்ணோ அவர்களின் உடல் மொழியை கவனியுங்கள். உறவினர்களோ அண்டை அயலாரோ எவரின் அருகாமை அல்லது வருகை அவர்களை அசௌகரியமாக உணர வைக்கிறது என்று முதலில் அவர்களுக்கு உணர்த்துங்கள். உன் மீதான அத்தகைய சூழல் ஏற்படும் பொழுது நீ ஏற்க வேண்டிய கவசம் அச்சம் அல்ல, ரௌத்திரம் என்று. கையில் கிடைக்கும் கூர்மையான ஆயுதங்கொண்டு முதலில் கண்ணை தாக்கு. மலர்களை மலர்களாய் பார்க்க தெரியாத மூர்க்கனுக்கு கண் எதற்கு? அடுத்து நாசியை தாக்கு. எவையெல்லாம் வலி மிகுந்த இடங்களோ அனைத்தையும் புயல் வேகத்தில் தாக்கிவிட்டு தப்பித்து ஓடு என்று. பெண் குழந்தைகளை பெற்றால் நாம் வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டுதான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவளை நெருப்பை போல் தயார்படுத்துங்கள். நெருங்கும் அனைவரும் கருகி போகட்டும். இப்போது முதலாவதாக கூறிய விஷயத்திற்கு வருவோம். என் கசப்பின் வெளிப்பாடால் எப்போதுமே நான் என்னை வெளிக்கொணரும்படியான உடைகளை உடுத்துவதே இல்லை. முகம், கழுத்து, கை, கால், மணிக்கட்டு தவிர அனைத்து பாகங்களும் மறைக்கும் வண்ணமே உடை உடுத்துவேன். புடவை அணிவதை கூடிய மட்டும் தவிர்த்து விடுவேன்.
மீறி அணிந்தாலும் இதேபோல் முகம், கழுத்து, முன்கை, கால்பாதம் தவிர அனைத்தும் மூடியவாறே அணிவேன். அப்போதும் பல அசௌகரியமான பார்வைகளை சந்திக்க நேரும். இப்போதெல்லாம் என்னை யாரேனும் முதல் சந்திப்பில் பெண் என்று பார்க்க தொடங்கினால் எனக்கு அது புரிந்தாலும் மூன்றாம் நான்காம் சந்திப்பிற்குள் நான் அவர்களுக்கும் தாய் போன்றவள் என்பதை உணர்த்தி விடுவேன். இத்தனை மாற்றங்கள் எனக்கு தந்த கசப்பு அவரை நடிகையாக்கும் அளவு மீண்டு வர வலிமை தந்திருக்கிறதே என்ற ஆச்சரியம்தான் எனக்கு.